திமுக சார்பில் நூற்றி தொன்னூற்றி எட்டாவது வட்டத்தில் நீர்மோர் பந்தலை அரவிந்த் ரமேஷ் எம்எல்ஏ திறந்து வைத்தார். சென்னை தெற்கு மாவட்ட மாவட்டம் சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி நூற்றி தொன்னூற்றி எட்டாவது வட்ட திமுக சார்பில் ஓஎம்ஆர் சாலை காரப்பாக்கம் பேருந்து நிறுத்தம் அருகில் நீர்மோர் பந்தல் நூற்றி தொன்னூற்றி எட்டாவது வட்டக்கழக செயலாளர் காரப்பாக்கம் ப தேவகுமார் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. நூற்றி தொன்னூற்றி எட்டாவது வட்டக்கழக திமுக செயலாளர் காரப்பாக்கம் ப தேவகுமார் தலைமையில் சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி திமுக செயலாளரும் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் லயன் சா அரவிந்த் ரமேஷ் எம்எல்ஏ அவர்களுக்கு சால்வை அணிவித்து, ஆள் உயர ரோஜா மாலை அணிவித்து, மேளம் தாளங்கள் முழங்க ஓஎம்ஆர் சாலைகளில் ஒரு புறங்களில் திமுக கொடி கம்பம் கட்டி, தோரணம் கட்டி, பட்டாசு வெடித்து பூங்கொத்து வழங்கி வரவேற்றார். நூற்றி தொன்னூற்றி எட்டாவது வட்டக்கழக திமுக செயலாளர் காரப்பாக்கம் ப தேவகுமார் ஏற்பாட்டில் சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி திமுக செயலாளரும் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் லயன் சா அரவிந்த் ரமேஷ் எம்எல்ஏ திறந்து வைத்து நீர்மோர், இளநீர், குளிர்பானங்கள், வெள்ளரிக்காய், நுங்கு, அன்னாச்சி பழம், வாழைப்பழம், செவ்வாழைப்பழம், திராட்சை பழம், ரோஸ் மில்க், சர்பத், தர்பூசணி, முலாம்பழம், இளநீர், மோர் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நூற்றி தொன்னூற்றி எட்டாவது வட்டக்கழக திமுக நிர்வாகிகள் சி கோபால், வேண்டாவராசி, முருகன், பெருமாள் உள்பட திமுக நிர்வாகிகளும் பெண்கள் மற்றும் சிறுவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாட்டை நூற்றி தொன்னூற்றி எட்டாவது வட்டக்கழக திமுக செயலாளர் காரப்பாக்கம் ப தேவகுமார் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்தார். மேலும் பல நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நியூஸ் தமிழில்.